அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜீவராசிகள் மீது இரக்கப்படுதல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் ஒட்டகையை கடந்து சென்றார்கள். அதன் முதுகு வயிற்றுடன் ஒட்டியிருந்தது. இவ்வாறு பேச முடியாத மிருகங்கள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அவை நல்ல நிலையில் இருக்கும்போது அவைகள் மீது சவாரி செய்யுங்கள். இந்த செய்தி சஹலுபனு அல்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் அபூதாவூத் என்ற நூலிலே இரண்டு ஐந்து நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செழிப்பான காலத்தில் பயணம் செய்தால் பசுமையான பூமியில் ஒட்டகங்களுக்குரிய பங்கை மேய்ச்சலை கொடுத்து விடுங்கள். வறட்சியான காலத்தில் பயணம் செய்தால் ஒட்டகங்களை துரிதமாக செலுத்துங்கள். நீங்கள் இரவில் இறங்கி ஓய்வெடுத்தால் போக்குவரத்து சாலையை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் அது இரவில் விஷ ஜந்துகள் உலவும் இடமாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று எட்டு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புற்கள் நிறைந்த பசுமையான இடங்களில் மெதுவாக செல்ல வேண்டும். காரணம், நாம் பயணிக்கும் கால்நடைகளுக்கு தீனி கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதன் மூலம் அவைகள் தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளும். பொதுவாக நமக்கான சிறந்த உணவை பார்க்கின்ற போது அதை உண்ண வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அதே ஆசையும் தேட்டமும் நமக்கிருப்பதை போன்ற மற்ற ஜீவராசிகளுக்கும் இருக்கும். அவ்வாறு அதற்கான உணவுகள் நிறைந்த பசுமையான பகுதிகளில் பயணித்தால் அது உண்ணுவதற்கு இடமளிக்காமல் விரைவாக அந்த இடத்தை கடந்துவிட்டால் தனக்கான தீனியை பார்த்தும் உண்ண முடியவில்லையே என்ற ஏக்கம் அந்த ஜீவராசிகளுக்கு ஏற்படும். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். கால்நடைகள் மீதும் உலகில் இருக்கின்ற ஏனைய ஜீவராசிகள் மீதும் அன்புடனும் இரக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களில் நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். பயணிப்பவர்கள் கூட எப்போது பயணம் செய்ய வேண்டிய தேவை ஏற்படுகிறதோ அப்போது மட்டும் அதன் மீது ஏறி அமர வேண்டும். பயணிக்க வேண்டிய தேவை இல்லாத போது அல்லது வேறு காரணங்களுக்காக அதன் மீது அமர்வதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கிறது. கடுமையான கோடை காலம். இந்த கோடை காலங்களில் கால்நடைகளாக இருக்கட்டும், பறப்பன என்று சொல்லப்படக்கூடிய பறவை இனங்களாக இருக்கட்டும், மற்ற ஜீவராசிகளாக இருக்கட்டும், இவைகளுக்கு உண்டான குடிநீரும் உணவும் மிக முக்கியமான ஒன்று என்பதை நினைவு கூற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நம்மால் முடிந்த அளவுக்கு பறவைகளுக்கு தண்ணீர் வைத்து அவைகளுடைய தாகங்கள் தீர்ப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். தாம் பராமரித்து வருகின்ற, வளர்த்து வருகின்ற அந்த கால்நடைகளுக்கு முறையாக குடிப்பதற்கு உண்டான தண்ணீரையும் உண்ணுவதற்கு தேவையான தீனியையும் கொடுத்து அவைகளோடு இரக்கத்தோடும் நல்ல சிந்தனையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்து ஜீவராசிகள் மீதும் இரக்கப்படுகின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.